Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம மனோஜ் வந்து கார் வாங்கியிருக்காரு, செகண்ட்ஸில் வாங்கியிருக்காரு. வந்து வாங்கிட்டு வந்து வீட்டு வாசலில் நிறுத்துகிறாங்க. ரோகிணியும் மனோஜும் உள்ளே போக போகிறாங்க. இங்கிட்டி வந்து என்னென்னா மனோஜ் சொல்கிறாரு, எல்லாரையும் நம்ம கீழே வர வச்சு காரை வந்து காட்டிட்டு ஆரத்தி எடுக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போவோம் கெத்தா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் பண்ணுறாரு அவங்க அம்மாவுக்கு. அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணோன்னே, இந்த மாதிரி நான் கார் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னோடனே, கார் வாங்கிட்டு வந்திருக்கியா அப்படின்ட்டு விஜயா அப்படியே குதிக்கிறாங்க. மனோஜ் என்னால் ஒன்று பண்ணாதான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமே. உடனே என்னன்னா ரவி, ஸ்ருதி எல்லாரையும் கூப்பிட்றாங்க. முத்துவும் மீனா எல்லாருமே போகிறாங்க. அண்ணாமலை எல்லாமே கீழே போய் பார்க்குறாங்க, காரை பார்க்குறாங்க. காரை பார்த்துட்டு என்னடா இது புதுசாக கார் வாங்கியிருப்பான்னு பார்த்தா பழசில் வாங்கியிருக்க அப்படின்னு ரவி எல்லாம் கேட்குறாங்க. ஆமாம், இந்த புது காரு நாங்கள் பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறம் வாங்குவோம். இது வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்கேயாவது வெளியில் போகிறது வர்றது பிஸ்னஸ் விஷயமாக பேசுகிறதுக்கெல்லாம் வந்து கார் தேவைப்படும்ல, அதுக்காக தான் இதை சிம்பிளாக இப்போதைக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவங்க அப்பா கேட்குறாரு, இது எவ்வளோடா அந்த காரு அப்படின்னா 4 லட்ச ரூபா அப்படிங்கிறாரு. உடனே முத்து என்ன பண்ணுறாரு, காரை போய் டக்கு டக்குன்னு தட்டி பார்க்குறாரு. தட்டி பார்த்துட்டு, ஐயோ 4 லட்சமா, இது 2.5 லட்சம் தாண்டா ஆகும் இந்த காரு, கம்மியாக ஒரு 2 லட்சத்துலேயே முடிச்சிருக்கலாம்டா, என்ன கூட்டு போய் வாங்க வேண்டியதானடா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஏய் சும்மாறா, நான் ஒன்றும் ஏமாறல, கரெக்டாக தான் இந்த காரோட ரேட்டு கரெக்டாக தான் இருக்கும், அது வந்து ஏமாற்றலாம் இல்லை, என்ன நானும் ஏமாறல, நல்ல காராக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கிட்டையும் நம்ம மீனா சொல்கிறாங்க, ரோஹிணி நீங்கள் கார் வாங்குற மாதிரி இருந்ததுனாக்கா இவருக்கு காரை பற்றி நல்லா தெரியும்ல, நீங்கள் இவரை கூட்டு போய் வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஏன் உங்கள் வீட்டுக்காரர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரா, காரை பற்றி எல்லாமே தெரியுமா அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு மீனா சொல்கிறாங்க, அவர் வந்து இன்ஜினியரிங்லாம் படிக்கலை, ஆனால் காரை நல்லா படிச்சிருக்காரு, காரை பற்றி எல்லாமே அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, காரு வந்து ஸ்டார்ட் ஆகிறத வச்சே அந்த கார் எப்படிப்பட்டது என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படியோ சரி வாங்கிட்டு வந்துட்டேன், இனிமேனாலும் ஒழுங்காக வந்து பிஸ்னஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு வா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா ஆரத்தி எடுக்கிறாங்க விஜயா. அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. ரவி வந்துட்டு மனோஜிட்ட சொல்கிறாரு, காரெல்லாம் வாங்கியிருக்க, ட்ரீட் வை எங்களுக்கு அப்படின்னு சொன்னோடனே, சரி நான் பீர் மட்டும் தான் வாங்கி கொடுப்பேன், ஆளுக்கு ஒரு பீர் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. இதுக்கப்புறம் உள்ளார போகிறாங்க. போனதுக்கப்புறம் என்னன்னாக்கா இவர் வந்து தம்பிங்களுக்கு வந்து வாங்கிட்டு வர்றாரு பீரு. ரோஹிணி சொல்லியிருக்காங்க ஒரே ஒரு பீர் தான் குடிக்கணும்னு. அதேமாதிரி ஸ்ருதியும் ரவிக்கிட்ட ஒரே ஒரு பீர் தான் குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவரு மனோஜ் சொல்கிறாரு, உன் ஒய்ஃபை பற்றி கவலையே கிடையாது, நீ எவ்வளோ குடித்தாலும் நீ சமாளிச்சிருவ, அவங்களும் கண்டுக்க மாட்டாங்க மீனாவும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே உட்காந்து பிஸ்னஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு பிஸ்னஸாக சொல்லிகிட்டு இருக்காங்க முத்துவும் ரவியும். எதுவுமே வேணாங்கிறாரு, ஈஸியாக நான் வந்து உட்காந்த இடத்துல சம்பாதிக்கணும், அலையவும் கூடாது எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு வேணால் முத்து சொல்கிறாரு. அதுக்கு ஒரே ஒரு ஐடியா தான் இருக்குது, அதுக்கு உனக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது அப்படின்னோன்னா, என்ன ஐடியா அப்படின்னோடனே, கோயிலில் உட்காந்து பிச்சை எடுத்தினா உனக்கு உட்காந்த இடத்துலேயே சம்பாரிச்சிடலான்னு ரவி உளுந்து உளுந்து சிரிக்கிறாரு. என்னடா என்னை கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னோடனே, ஆமாண்டா இது வரைக்கும் எவ்வளோ பிஸ்னஸ் சொல்லியாச்சு, நீ எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, இப்போ இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்களா? முத்து வந்து என்ன சொல்லிடுறாரு, எனக்கு வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் குடிங்க, எனக்கு வேணாம், இப்போ தான் 2 நாளாக நான் குடித்தேன்னு சொல்லி குடிக்காமையே குடித்தேன்னு சொல்லி வீட்டில் என்னையே போட்டு பயங்கரமாக வச்சு செஞ்சிங்க, எனக்கு இப்போ குடிக்கிறதுக்கு மூடு இல்லை, அதனால் நான் குடிக்க மாட்டேன், எனக்கு வேணாம், நீங்களே குடிங்க, ஆளுக்கு 1.5 பாட்டில் 1.5 பாட்டில் குடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் கீழே என்னானாக்கா ரோஹிணி, ஸ்ருதி, மீனா 3 பேரும் கிச்சனில் டீ போட்டு மீனா கொடுக்குறாங்க. குடிச்சிக்கிட்டே பிஸ்னஸை பற்றி இவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு இவங்க யோசிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. மீனா சொல்கிறாங்க ஒரு பெரிய பூக்கடை வைக்கலாம் அப்படின்ட்டு. இவங்க சொல்கிறாங்க ஒரு டப்பிங் ஸ்டூடியோ வச்சிடலான்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ரோஹிணி சொல்கிறாங்க நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்குற வேலையே சொல்லாதீங்க, வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா, நீங்கள் பியூட்டி பார்லர் தானே வச்சுருக்கீங்க, அதோட பிரான்ச்சாக இன்னொன்று ஓப்பன் பண்ணிவிடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு ஏன் அந்த பார்லரே என் கையில் இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. சரி பரவாயில்ல, இதை பற்றி எதுக்கு நம்ம பேசிட்டு மேலே வேலையை பற்றி தானே டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களே ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, அவங்க என்ன அங்கே பிஸ்னஸை பற்றி அங்கே பேசிகிட்டு இருக்காங்க, குடிக்கிறதுக்காக ஒரு ஏதோ ஒரு சாக்கு வச்சுட்டு மேலே போயிருக்காங்க அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனோஜ் ஒரே ஒரு பீர் தான் குடிக்கிறேன், என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போயிருக்கான் அப்படின்னா, ரவியும் ஒரே ஒரு பீர் தான் குடிப்பேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கான்னு அவங்க சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே வந்து முத்துக்கு சொல்லவே தேவையில்ல, முத்து எவ்வளோ குடித்தாலும் மீனாவும் கண்டுக்க போகிறதில்ல, அதனால் முத்துவை பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணி. இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் குடிச்சிட்டாரு, ஃபுல்லாக குடிச்சிட்டு தடுமாறிட்டு நிற்கிறாரு. இப்போ மனோஜ் அப்படியே கைத்தாங்களாக கீழே கூட்டு வராங்க, ரிவர்ஸ்லேயே வராரு மனோஜ். முத்துவும் ரவியும் கூட்டு வராங்க கீழே. இப்போ என்னன்னாக்கா மாடிப்படியில் வரும்போதே பேச்சு சத்தம் கேட்குது. இவங்க எல்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்லி சொன்னோன்னா வராங்க. இப்போ வந்துட்டு ரோஹிணி வந்துட்டு மீனாட்ட சொல்கிறாங்க, முத்து தான் ஃபுல்லாக குடிச்சிட்டு நடக்க முடியாமல் வராரு போல் இருக்கு, ரவியும் மனோஜும் தான் கூட்டு வராங்க பாருங்கள், நான் சொன்னதுக்கு நீங்கள் வந்துட்டு அவ்வளோ நம்பிக்கையாக பேசுனீங்க பார்த்தீங்களா, முத்துவெல்லாம் திருத்தவே முடியாது, இந்த பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக குடிச்சிட்டு வராரு, குரல் கேட்குது பாருங்கள் அப்படின்னு கீழே இறங்கி வந்தோன்னே பார்த்தாரா மனோஜ் தான் ஃபுல் குடி குடிச்சிருக்காரு, தடுமாறுறாரு. உடனே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அசிங்கமாகிடுது நம்ம ரோகிணிக்கு. மீனா அப்படியே முறைக்கிற மாதிரி பார்க்குறாங்க. ரவியும் வந்து கொஞ்சம் தான் குடிச்சிருக்காரு. இவர் மனோஜ் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி தள்ளாடிட்டு வராரு. ரோஹிணிக்கு வந்து திட்டுறாங்க, மனோஜ் நான் உன்னை என்ன சொன்னேன், நீ என்ன இப்படி குடிச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் தான் குடித்தேன் அப்படிங்கிறாரு. நீ வா, உனக்கு காலையில் உனக்கு பேசிக்கிறேன் அப்படின்ட்டு மனோஜை திட்டி கூப்பிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா ரவியையும் ஸ்ருதி கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்கே மீனா வந்துட்டு முத்துக்கிட்ட நீங்கள் எவ்வளோ குடிச்சிங்க அப்படின்னு கேட்டோன்னா, நான் குடிக்கவே இல்லை மீனா அப்படிங்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொழுது விடிஞ்சு முத்து வந்து மனோஜிக்காக ஒரு ஐடியா சொல்கிறாரு. இவன் ஏதோ பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தான்ல, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெளியில் கூப்பிட்டு போகிறாரு முத்து. ஒரு கடையில் ஒரு நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல போய் கூட்டு போய் மனோஜ் எல்லாரையும் கூட்டு போய் காட்டுறாரு. அது என்ன ஐடியா கொடுத்துருக்காருங்கிறது நமக்கு வந்து திங்கக்கிழமை தான் தெரியும். முத்து தான் கூட்டு போகிறாரு. பார்க்கலாம் என்ன ஐடியா கொடுத்துருக்காரு, நல்ல ஐடியாவா என்னங்கிறது தெரில. என்ன தான் இருந்தாலும் முத்து ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்தாக்கா கண்டிப்பாக ரோகிணியும் ஒத்துக்க மாட்டாங்க, மனோஜும் ஒத்துக்க மாட்டார். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத. ஆனால் இந்த பணம் ஃபுல்லாக வந்துட்டு ரோகிணியோட அப்பா கொடுத்ததா நினச்சிட்டு தான் இப்போ எல்லாரும் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஜீவா கொடுத்த பணம்னு தெரிஞ்சிச்சின்னு வைங்க, அதுக்கப்புறம் இருக்குது ரெண்டு பேருக்கும். இப்போ இதோட இருக்குது. எப்படியோ மனோஜ் கார் வாங்கிட்டார். ஸ்ருதி சொல்கிறாங்க, ரவி சொல்கிறாரு நம்மளும் இது மாதிரி செகண்ட்ஸில் ஒரு கார் வாங்கலான்னு. அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, தேவையில்ல நம்ம புதுசாகவே வாங்கிக்கலாம், பழசெல்லாம் வாங்கினா அடிக்கடி ரிப்பேர் ஆகும் அப்படின்ட்டு. இப்போ இதோட இருக்குது. விஜயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடில. பையன் வந்து கார் வாங்கிட்டான், அடுத்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறான்னு சும்மா ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துகிட்ருக்காங்க விஜயா. பார்க்கலாம் மனோஜ் பிஸ்னஸ் பண்ணி பெரிய லெவலில் வரப்போகிறாரா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. முத்து வந்து குடிக்க மாட்டாருன்னு சொல்லி கரெக்டாக மீனா சொன்னாங்க. இன்றைக்கி அவர் குடிக்க மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு. அதே மாதிரியே மீனாவோட மானத்தை காப்பாற்றிட்டார் முத்து, குடிக்காமல் வந்து. பரவாயில்ல, கொஞ்சமாவது திருந்திருக்காரு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.